ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷ் சர்வதா. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நிறையா சேனலில் போட்டாங்களே குருஜி, நீங்கள் இப்போ போடுறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக அந்தந்த நேரத்துக்கு நம்ம போட்டால் தான் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை மறந்துருக்கலாம், அப்புறம் மறுபடியும் உட்காந்து பார்க்கணும், இவ்வளோ பிரச்சனைகள். அந்தந்த டயத்துக்கு போட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரமோ அதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குரு பகவான் வக்கிரம் அப்படிங்கும்போது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ரிஷபராசிலேயே கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸ் நூற்றி இருபது நாட்கள். ஏன் இப்படி இவ்வளோ நாட்கள் வந்து குரு வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா இழுக்கிறது, பின்னோக்கி. எப்படின்னா இப்போ சூரிய பகவான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட வீரியம் கம்மியாகும். இப்போ குரு அப்படின்னா குருவோட வீரியம் கம்மியாகும், பலம். ஏன்னா சூரிய பகவான்லேருந்து அப்படியே நெருக்கம் கொஞ்சம் அப்படியே இதாகும் ஜாஸ்தி. அப்போ சூரிய பகவானோட ஒளி ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அப்போ இருக்கும்போது வக்ரம் அடையும். குருவுக்கு வந்து குரு சனி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வக்ரமும் இருக்கும், அதிசாரமும் இருக்கும். சில சமயம் வேகமாக போகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைகிறார். எப்போவுமே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார். இந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு வரும்போது வக்ரகதி அடைய ஆரம்பிச்சிடுறார். வக்ரம் அப்படிங்கும்போது இந்த பலம் இழந்துடுறது, அப்படியே ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னோக்கி வரும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் குரு பகவான். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் அப்படியே பின்னோக்கி வரார். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம்? ரோஹிணி. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அப்படியே ரிவர்ஸில் வர ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னாடி வரார். முன்னாடி கார்த்திகையில் இருந்தார், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கப்புறம் ரோஹிணி நாலு பாதங்கள், அப்புறம் மிருகசிரிஷத்தில் வந்து முடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வந்து மிருகசீரிஷம் ரோஹிணி வந்துட்டு குரு பகவான் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் பண்ணுவார். என்னென்னா மறுபடியும் ரோஹிணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ரோஹிணி மிருகசீரிஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்கள் அவர் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனாலும் குருவோட பார்வை மாறாது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவோட நிலை தான் மாறுது.
ரிவர்ஸில் வரார். ஆனால் குருவோட பார்வை மாறலை, திரும்பிக்கல அவர். குருவோட பார்வை அதே கன்னி ராசியில் விழுது, ரிஷப ராசியில் ஏழாம் பார்வை, மகர ராசியில் ஒன்பதாம் பார்வை. என்றைக்குமே குருவுக்கு வந்து பார்வை பலம் அதிகம், பார்வை பலம் அதிகம். அதனால் குரு இருக்கிற இடத்த விட ஸ்தான பலத்தை விட பார்வை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் நிறைய பேருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை. சுமாரான இடத்துல இருந்தார் அப்படின்னா கூட ஆக்சுவலாக குரு பார்த்திங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்தந்த இடம் புனிதமாகிறது. அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இப்போ வர அக்டோபர் பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் நூற்றி இருபது நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எனதுருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, ஜீவனாதிபதி. சாதாரணமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு களத்திரம் வீக்காக தான் இருக்கும். ஆனால் இந்த களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜீவனம் நல்ல ஒரு விருத்தி அடையும், ஒரு சந்தோஷங்கிறது. அதாவது சாதாரணமாக உத்தியோகத்துக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, வரும் போகும், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த களத்திரம் வாழ்க்கை துணை வந்த உடனே அவங்களுக்கு ஒரு பிடிமானம் கிடைக்கும் வாழ்க்கையில். இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அதுவும் ஒரு குழந்தையும் கிடைச்சிட்டு வச்சுக்கோங்க, அப்படியே அவங்களுக்கு ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் கிடைக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இல்லறத்தை நல்லறமாக நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் இந்த இடத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் தான் ஒரு மேனேஜர் லெவலில் நீங்கள் போய்க்கிறீங்க. அதனால தான் பிரச்சனை குடும்பத்தில். நீங்கள் என்னென்னா கலோக்கியலாக இருங்க, அப்படியே கலந்து நில்லுங்க. உங்களுக்கு ஒரு மரி மரியாதை கிடைக்குதா இல்லையா பாருங்கள். ஒரு அப்படி அப்படி நில்லுங்க, கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்தோடனே ஒரு சந்தோஷம்.
ஜீவனம் விருத்தி அடையிறது, உத்தியோகம் விருத்தி அடையிறது, தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்குது. அந்த வகையில் இந்த கலத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் இது வரைக்கும் விரயராசியிலேருந்துட்டு செலவுகளை வச்சார். கண்ணா அப்படின்னான்னு சொல்லவே முடியாது. அதான் ஒரு இடத்துல கேட்டாங்களாம், கண்ணா பின்னான்னா என்ன? எடக்கு மடக்கு. எடக்கு மடக்குன்னா என்னென்ன? எடக்கு மடக்குன்னா அப்படி இப்படி, அப்படி இப்படின்னா என்ன? குண்டக்க மண்டக்க. குண்டக்க மண்டக்குன்னா என்ன? இப்படி போயிட்டு இருந்ததான். ஆக இதுக்கு முடிவே கிடையாது. அப்போ ஏகப்பட்ட செலவுகளை உங்களுக்கு கண்ணா பின்னான்னு வச்சவர் இப்போ அவர் வக்கரகதி அடைகிறார். விரயராசியில் வக்கரகதியில் இருக்கார். அந்த நூற்றி இருபது நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செலவுகள் கட்டுப்படும், ஒரு வருமானம் வரும். வருமானம் எப்போ நிறைய வருதோ, செலவுகள் எப்போ கம்மியாக வருதோ, அப்போ நம்ம சேமிக்கிற ஒரு பழக்கம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ நூறுரூவா வருது, இன்றைக்கி இருபது ரூபா தான் செலவு அப்படின்னு வச்சுக்கோங்க, மீதி எண்பது ரூபா இருக்குது. சரி ஒரு ஐம்பது ரூபா வந்து எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். ஆக இந்த இடத்துல உங்களுக்கு செலவுகள் கட்டுப்படும். அதேமாரி சில பேருக்கு சுப செலவுகள் வரும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா மருத்துவ செலவுகள், அனாவசியமான செலவுகள் வந்தால் தான் நமக்கு டென்ஷன், தேவையில்லாத டென்ஷன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆகுது உங்கள் குழந்தைக்கு, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி ஒரு சீமந்தம் நடக்க போகிறது, வளகாப்பு நடக்க போகிறது, இல்லை குழந்தைய வெளிநாடு போய் படிக்க வைக்க போகிறோம், அதெல்லாம் வந்து நல்ல செலவு. அப்போ அது லட்சம் ஆனாலும் சரி, ரெண்டு லட்சம் ஆனாலும் சரி, நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இதே ஒரு டாக்டர்கிட்ட போய் உட்காந்துட்டு இருக்கோம், டாக்டர் என்ன சொல்ல போகிறாரோ எது சொல்ல போகிறாரோ தெரியாது. திடீர்னு அவர் பார்த்துட்டு ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு, அதுவும் இப்போல்லாம் வந்து அந்த சினிமா மாதிரி ஆகிடுது. எப்படின்னா ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பார். நமக்கு இங்கே அப்படியே பட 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 படங்கும், நெஞ்சு துடிக்கும், ஐயோ இவர் என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு. அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணுமே நினச்சிட்டு இருப்போம். கரெக்டாக டென்ஷன் இருக்கும். அப்போ அவர் பார்த்துட்டு இது கொஞ்சம் அப்படியே கிரிட்டிக்கல் அப்படின்னாலே நமக்கு அவ்வளோதான், சப்த நாடியும் ஓடிங்கிடும். ஆக இந்த இடத்துல மருத்துவ செலவுகள் கட்டுப்படும். அது பெரிய நன்மை தானே. மருத்துவ செலவுகள் இல்லைனாலே ரொம்ப சந்தோஷம். என்ன ஆக இந்த இடத்துல உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பாக அமையும். அதிலே உங்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்கா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஒரு பெரிய ஒரு வெளிநாடு வெளியூர் கண்டிப்பாக ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உத்தியோகத்தில் இல்லைன்னா தொழில் வியாபாரத்தில் இல்லைதெல்லாம் நடக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் குறையும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா சுப செலவுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சுப செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தாகணும். வந்தால் தான் மருத்துவ செலவுகள் இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன், மரு இந்த இந்த செலவை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏதோ ஒரு வகையில் செலவு வரணும். அந்த செலவு இந்த செலவை எடுத்துக்கோங்க, நல்லது. சரியா? ஆக சுப செலவுகள் கண்டிப்பாக வரும். சில பேருக்கு ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க. ரொம்ப நாளாக திட்டம் போட்டு அது ஒர்க் அவுட் ஆகும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கும், நீங்கள் விரும்பிய இடமாற்றம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். என்ஹான்ஸ் பண்ணலாம், பெருசு பண்ணலாம்னு தாராளமாக. ஆக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மிதுனம் அப்படின்னாலே திங்கக்கிழமை திங்கக்கிழமை குரு மகான்கள் தரிசனம் பண்ணுங்க. என்ன இது உல்டாவாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் குரு மகான்கள்னால் வியாழக்கிழமை தானே அப்படின்னு. திங்கக்கிழமை போங்க, டேர்னிங் பாயிண்ட் வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக திங்கக்கிழமை திங்கக்கிழமை குரு மகான்களின் தரிசனம் பண்ணுங்கோ. நெய் தீபம் ஏற்றுங்க குரு மகானுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நூற்றி இருபது நாட்களும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே மிதுனராசி அன்பர்களுக்கு நூற்றி இருபது நாட்களும் குரு பகவான் வக்கிரகதியில் அற்புதமான ஒரு சுப செலவினை ஏற்படுத்தி உங்கள் மன மகிழ்வினை அதிகப்படுத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.